இந்த பிறந்த நாள் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் மற்றும் சாதனைகளின் தொடக்கமாக அமையட்டும்.
வணக்கம். முதலாம் திகதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வி செல்வி புனிதராஜா கிரிஷா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கு உலருணவு வழங்கியவர்கள் திரு துரைராஜா புனிதராஜா, திருமதி புனிதராஜா குமாரி. இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.